Praise the Lord. உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. இந்த நாளுடைய தலைப்பு, உங்கள் வெளிச்சம் மங்காமல் பார்த்துக் கொள்ளுங்கள். அருமையானவர்களே, வாழ்க்கையில் வெளிச்சத்தின் பிரகாசத்தில் வாழ்கிறது என்பதே மாபெரிய சிறப்பு. வேதமும் அப்படி சொல்லுகிறது. லூக்கா எழுதின சுவிசேஷம் 11ஆம் அதிகாரம் 35வது வசனம் அப்படியாக சொல்லுகிறது. உங்கள் உள்ள வெளிச்சம் இருளாகாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற வெளிச்சம் என்பது இருளாவதற்கு முன்னதாக மங்க தொடங்கும். மங்க தொடங்குகிறது தொடருமானால் அது இருளாகிவிடும். ஆகவே முதலாவது நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டிய விஷயம், நம்முடைய வெளிச்சம் மங்காதபடி பார்த்து கொள்ள வேண்டும். அருமையானவர்களே, இந்த வாழ்க்கையில் ஒவ்வொருவருக்கென்று ஒவ்வொரு வெளிச்சம் இருக்கத்தான் செய்கிறது. உங்களை குறித்து நல்ல வெளிச்சம் யாராருக்கெல்லாம் தெரிந்திருக்கும் என்று சொன்னால், உங்கள் அருகாமையில் இருக்கிறவர்கள், உங்களுக்கு தெரிந்தவர்கள், அறிந்தவர்கள், பழகுகிறவர்கள், குடும்பத்தார்கள், இவர்கள் எல்லாருக்கும் உங்களுடைய உண்மையான வெளிச்சத்தின் நிலைப்பாடு கட்டாயமாக தெரிந்திருக்கும். பழகுகிறவர்களுக்கு கூட உங்கள் வெளிச்சத்தின் நிலைப்பாடு நன்றாக தெரிஞ்சிருக்கும். வெளிச்சம் என்பது ஒரு விஷயத்தில் நாம் தெய்வீகத்தின் சத்தியத்தை வெளிப்படுத்துகிற விதத்திலும் ரட்சிப்பை வெளிப்படுத்துகிற விதத்திலும் நாம் வெளிச்சமாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். இதனை கடந்து ஒவ்வொரு மனிதனுக்கும் சிறப்பு தன்மைகள் என்பது இருப்பது அவர்களுக்கான வெளிச்சம். சிலர் பார்த்தீங்கன்னா எந்த நேரமும் சிரிச்ச வண்ணமாகவே எதுக்குமே பதில் சொல்லுவாங்க, கோவப்படவே மாட்டாங்க, சிரிச்சு பேசுவாங்க, சிரிச்சே சமாளிச்சிருவாங்க. இவர்களுக்கு அது வெளிச்சம். சிலர் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒன்றை பொருளுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க, ஒருத்தர் கிஃப்ட் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க, அதுல சந்தோஷப்படுவாங்க. அல்லது ஒரு சிலர் உதவி செய்து கொண்டே இருப்பார்கள். சில சமயம் யாராவது விருந்தாளிகள் வர வேண்டும் என்று வரவேற்றுக் கொண்டே இருப்பார்கள். சில நன்மை செய்வது, சில பழகுமுறைகள், அணுகுமுறைகள் என்று பல விதங்களில் நீங்கள் இந்த சமூகத்திற்கும் உங்கள் உறவுகளுக்கும் நீங்கள் வெளிச்சம் என்கிற நிலையில் தெரிய வந்திருப்பீர்கள். ஆனால் பாருங்கள், சில நாட்களில் நாம் அதிகமாக ஜெபிக்கிறது ஒரு வெளிச்சம், வேதத்தை தியானித்து வேதத்தையே பேசிக் கொண்டிருப்பது ஒரு வெளிச்சம். இதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு வெளிச்சமான கிரியைகள். இது நிமித்தம் உங்களையும் என்னையும் பல பேர் அடையாளம் கண்டிருப்பார்கள். அவர்கள் எப்போதும் ஏதாவது தேவ காரியமே பேசிட்டு இருப்பாங்கங்க, எப்போதும் அவர் ஜெபம் பண்ணி கொண்டே இருப்பார், எப்போதும் அவர் ஏதாவது நன்மை செய்து கொண்டிருப்பார், எப்போதும் அவர் யாருக்காவது ஏதாவது செய்யணும், உதவி செய்யணும் அப்படிங்கிறதுலே இருப்பாரு என்று உங்களை குறித்து சில வெளிச்சமான பார்வையை மக்கள் வைத்திருப்பார்கள். ஆனால் பாருங்கள், காலங்கள் கடந்து போகிற பொழுது உங்களை குறித்து வைத்திருக்கிற இந்த வெளிச்சத்தின் பார்வைகள் சில சமயங்களில் மக்களிடத்திலே மங்கத் தொடங்குகிறது. இதற்கு என்ன காரணம்? நாம் நம்முடைய பல விஷயங்களில் நம்முடைய வெளிச்சத்தை நாம் இழந்து விடுகிறவர்களாக இருக்கிறோம். என்ன, எவ்வளவு நன்மை செஞ்சு என்னங்க, எவ்வளவு உண்மையா இருந்து என்னங்க என்கிற பெயரில் அதிருப்தி அடைகிற போது உங்களுடைய வெளிச்சம் மங்க தொடங்குகிறது. வெளிச்சம் மங்க தொடங்குகிற பொழுது உங்கள் நன்மையின் செயல்பாடுகள் மங்கி நீங்கள் இருளின் அதிகாரத்துக்குள்ளாக தீமை செய்கிறவர்களாக மாறிவிடுகிறீர்கள். ஆகவே அருமையானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் இன்றைக்கு நீங்கள் யோசித்து பார்த்து கணவன் மனைவி உறவுகள், பந்தம் என்கிற உறவுகள், நட்புகள் என்கிற விதங்களில், சபை, ஊழியர், விசுவாச மக்கள் என்கிற அமைப்புகளில், நிலைப்பாடுகளில் நீங்கள் எப்படிப்பட்டவர்களாக நன்மை செய்தவர்களாக அல்லது உங்களை பற்றியதான வெளிச்சத்தை நீங்கள் பதிவு செய்தீர்களோ அந்த வெளிச்சம் இன்றைக்கு எந்த நிலையில் இருக்கிறது என்று கொஞ்சம் சீர்தூக்கி பாருங்கள். அது இன்னும் பிரகாசமாக இருக்குமானால் தேவனுக்கு மகிமை. ஆனால் மங்கி இருக்குமானால், ஆராதனைக்கு அடிக்கடி போவது, அல்லது ஊழியர் அடிக்கடி போய் சந்திக்கிறது, அல்லது நட்புகளை அடிக்கடி சந்திக்கிறது, அநேகர் எப்ப பார்த்தாலும் கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்கிறது, இந்த நிலைகளில் இருந்து இன்றைக்கு நீங்கள் குறைந்திருக்கிற ஒரு நபராக இருந்தால் உங்கள் வெளிச்சம் மங்கத் தொடங்குகிறது என்று அர்த்தம். உங்களுடைய பிரகாசமான, சந்தோஷமான, கலகலப்பான தேவன் நல்லவர் என்கிற பேச்சு குறையுமானால் உங்கள் வெளிச்சம் மங்கத் தொடங்குகிறது என்று அர்த்தம். இது மங்கி இருக்குமானால் ஒரு காலத்தில் இருளடைந்து விட்டு அந்த வார்த்தையே, அந்த வாழ்க்கையே, அந்த சிந்தனையே, அந்த செயல்பாடுகளே இல்லாத ஒரு காலம் இருண்ட காலமாக வரும். அது ஆபத்தானது என்று வேதம் எச்சரிக்கிறது. ஆகவே தயவு செய்து மங்காதபடிக்கு நம்முடைய பிரகாசமான நன்மைகளின் வெளிச்சத்தின் நல்ல வார்த்தைகளையும் புன்னகையும் நாம் பிரகாசிக்க செய்வோம். கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார். நம்மோடு கூட இருக்கிறவர்களும் நம்மோடு கூட பிரகாசிக்கட்டும். மீண்டும் நாம் அடுத்த பதிலை சந்திப்போம். Thank you. God bless you.